வணக்கம் நண்பர்களே, இதோ நாம் ஆலய தரிசனத்தில் இன்று காண இருக்கும் ஓர் ஆலயம் அற்புதமான ஆலயமாகும். சென்னையில் அருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் சிவானந்தேஸ்வரர் திருக்கோவிலாகும். இது தொண்டை நாட்டு சிவாலயங்களும் ஒன்றாக விளங்குகிறது. இந்த திருத்தலமானது திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஓர் அற்புதமான திருத்தலமாகும். கன்னிகைப்பேன் கிராமத்திலிருந்து வெங்கல் கூட்டுச்சாலை வழியாக செல்லும் கிராமப்புற சாலையில் அமைந்திருக்கும் திருக்கண்டலம் எனும் ஊரில் எழுந்தருளியிருக்கும் சிவானந்தேஸ்வரர் ஆலயம் வெகு சிறப்பானதாக கருதப்படுகிறது. அழகான திருக்கோயில், அருமையான இயற்கைச் சூழல், அற்புதமான சிவத்தலமாகும். இது தொண்டை நாட்டு சிவதலங்களுள் ஒன்றாகும். இங்கு சிவானந்தேஸ்வரர், தாயார் ஆனந்தவள்ளி, இத்தல இறைவனார் சுயம்பு மூர்த்தி. இத்தலம் பிருகு முனிவர் வழிபட்ட திருத்தலமாகும். இது பாடல் பெற்ற தலங்களுள் ஒன்றாகும். இந்த ஆலயம் இங்குள்ள தீர்த்தம் நந்தி தீர்த்தம் என்று வழங்கப்படுகிறது. இது தேவாரத்தில் இடம்பெற்றிருப்பதே இந்த கிராமத்திற்கு பெரும் பெருமையாக விளங்குகிறது. இச்சிவாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி ஆதிசக்தியுடன் உள்ளார். அதனால் சக்தி தட்சிணாமூர்த்தி என அழைக்கப்படுகிறார். ஆகையால் இந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் மறவாமல் தட்சிணாமூர்த்தியையும், அதாவது சக்தி தட்சிணாமூர்த்தியாக விளங்கும் அற்புத ஐயனையும் வணங்கி வேண்டிக் கொள்வது சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஆலய தரிசனங்களை தேடி தேடி பார்ப்பவர்களுக்கு இதுபோல் ஒரு ஆலயம் கிட்டுவது ஓர் பெரும் பாக்கியமாகும். நேரில் வந்து வணங்கிச் செல்வது பெரும் ஆசீர்வாதமாகும். உங்களுக்கு அப்படி ஓர் பாக்கியம் கிட்டுமாயின் அதை வழிகாட்டியவர்களுக்கு நன்றி கூறுங்கள். இப்படி ஓர் தரிசனத்தை கொடுப்பதற்கு இறைவனுக்கு பக்தியை செலுத்துங்கள். ஆலயங்களை தரிசிப்பது ஓர் ஆனந்தம். ஆலயங்களில் அமர்ந்து வேண்டிக் கொள்வது பேரானந்தம். இதோ ஆலயத்தின் உட்பிரகாரங்களை சுற்றி வருகிறோம். எத்தனை அமைதியான அழகான திருக்கோவில் என்பது பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கிவிடும். அப்படி ஓர் அற்புதமான திருத்தலமாகும் இந்த திருத்தலம்.
எப்போதும் சிவதரிசனங்களை எதிர்நோக்கி காத்திருக்கும் போது எதிர்பாராத விதமாக இப்படி சிவ தரிசனங்கள் கிடைப்பது பெரும் ஆனந்தத்தை உண்டு பண்ணத்தான் செய்கிறது. சிவனின் கருணையின் மீது மட்டற்ற மகிழ்ச்சியும் பக்தியும் நம்மை அறியாமலேயே வளர்ந்து விடுகிறது. அப்படி ஓர் அழகிய சூழலில் கிடைத்த தரிசனம்தான் இந்த தரிசனமும். அருமை நண்பர்களே, ஆலயங்களுக்கு செல்வதென்றால் நண்பர்களையும் உறவுகளையும் அழைத்துச் செல்வோம். இதோ காணொளி வழியாக கண்டும் கேட்டும் பக்தியில் லயித்து கிடக்கும் நண்பர்கள் வாருங்கள், ஆலயங்களுக்கு ஒன்று கூடி செல்வோம், அழைத்துச் செல்லுங்கள், ஒன்றாக ஜெபிப்போம்.